எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. நீயா நானா கோபிநாத்தை நேத்திருந்து பல வன்னியர்கள் வந்து சமூக வலைதளங்களை போட்டு வெளுத்துட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே நடந்த சம்பவம் என்ன அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் இந்த காணொலிக்குள்ள பேச வந்திருக்கும். இது முக்கியமான விஷயமும் கூட. இது அனைத்து சமூகத்துக்குள்ளேயும் வந்து இது பல பிரச்சனைகளை வந்து உருவாக்கிட்டு இருக்கு. அதாவது பெரும்பகுதியா இருக்கிற மக்கள் எல்லாருமே பார்ப்பீங்க விஜய் டிவியோட நீயா நானா ஷோ. அந்த ஷோவில் வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு எபிசோடு வந்து டெலிகாஸ்ட் ஆயிருக்கு. அதுல குறிப்பிட்ட ஒரு பட்டியல் சமூகத்து பெண் வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணு, என்ன வந்து பாத்தீங்கன்னா திருமணம் பண்ணிப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அந்த கேள்விக்கு பதிலாக வந்து ஆப்போசிட்ல இருக்கிற அம்மா வந்து தயங்குறாங்க பதில் சொல்றதுக்கு. வந்து பொண்ணை பிடிச்சிருக்கு, ஆனா வந்து பாத்தீங்கன்னா திருமணம் பண்ணணும் அப்படின்னா வீட்டுல இருக்கிறவங்கள தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை சொல்றாங்க. அந்த விஷயத்தோடைய அடுத்த கட்டமா எங்க போய் முடியுது அப்படின்னா, ஆஹ் கோபிநாத் அவர்கள் வந்து கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு அப்படின்னா, இங்க இருக்கிற எத்தனை பெண்கள் வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்த பசங்களை வந்து திருமணம் பண்ணிருக்கீங்க, எத்தனை பேர் வந்து அதுல வில்லிங்கா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை தூக்க சொல்றாரு. அதுல எந்த பெண்களுமே வந்து கையை தூக்கல. இதற்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு பாடத்தை சொல்றாரு. இது என்ன மாதிரியான மனநிலை, இந்த பக்கம் இருக்கிறவங்க கூட பரவாயில்ல, இப்ப இருக்கிற பொண்ணுங்களை பார்த்தாவே வந்து என்ன மாதிரியான மனநிலை இருக்கீங்கன்னே தெரியல, எப்படி நீங்க பட்டியல் சமூகத்தை சார்ந்த பசங்களை திருமணம் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லலான்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்களை வந்து மிக பெருசா வந்து நகர்த்தி வச்சிருக்கிறாரு. அந்த விஷயம்தான் பலர் வந்து இந்த புரட்சிய போராளிகள்லாம் இருப்பானுங்க, ஜாதியை ஒழிக்கிறேன், இதை ஒழிக்கிறேன், அதை ஒழிக்கிறேன், ஆஹ் மட்டை மயிறு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஊரை பூரா ஏமாத்திக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா உலகத்தை பூரா ஏமாத்திக்கிட்டு ஜாதிக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஜாதி வெறியோட சுத்திக்கிட்டு மத்தவங்கள பூரா வந்து சாதிய வெறியர்கள் அப்படின்னு சித்தரிச்சுக்கிட்டு உலகம் பூரா சுத்திட்டு இருப்பானுங்க. அந்த ஒன்னா நம்பர் புறம்போக்குங்க பூரா நேத்து இருந்து சமூக வலைதளத்துல மிகப்பெரியதா வந்து அந்த எபிசோட காட்டி எவ்வளவு பெரிய விஷயத்த வந்து கோபிநாத் பண்ணியிருக்கிறார் தெரியுமா, மிகப்பெரிய செருப்படியை கொடுத்திருக்கிறாரு, சாதிய வெறியர்களுக்கே உரித்தான வந்து ஒரு விஷயத்த தோல் உரிச்சு காட்டியிருக்கிறாரு, அப்படி எப்படின்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த விஷயங்களை பார்த்த சமூக வலைதளங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பயணப்பட்டு இருக்கிற பல சமூகத்தை சார்ந்தவர்கள், ஏன் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களே வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களையும் எழுதியிருக்கிறாங்க, சில விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா உண்மைத்தன்மையோட அணுகி இருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி இந்த விஷயத்தை பார்த்தா வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களும் வந்து கோபிநாத் அவர்களை போட்டு வந்து பாத்தீங்கன்னா வெளுத்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பா கோபிநாத் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட செட்டியார் சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னும், அவருடைய அப்பா இறப்புக்கு செட்டியார் அப்படின்ற பெயரோட வந்து பாத்தீங்கன்னா சில பேனர்கள் அடிச்சது போலையும், நீங்க முதல்ல உங்க வீட்டுல வந்து சாதியை ஒழிங்க, உங்க வீட்டு பெண்களா வந்து பாத்தீங்கன்னா மற்ற சமூகத்துல நீங்க சொல்ற பட்டியல் சமூகத்துல இருக்கிற பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, உங்க வீட்டு பசங்களை வந்து பாத்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தோட பெண்களை வந்து பாத்தீங்கன்னா திருமணம் பண்ண வைங்க, அதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்க வீடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த புரட்சியை பண்ணிட்டு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா பொது சமூகத்துக்கு நீங்க வந்து புரட்சியை விதைக்கலாம் கோபிநாத் அப்படின்ற மாதிரி பலர் வந்து நேத்து இருந்து கோபிநாத் அவர்களை போட்டு வெளுத்துட்டு இருக்கிறாங்க. உண்மையா நான் கேட்கிற விஷயம் என்ன அப்படின்னா, பட்டியல் சமூகம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தது கிடையாது. அந்த பட்டியல் சமூகத்துக்குள்ள எத்தனையோ சாதிகள் இருக்கு. அந்த சாதிகளுக்குள்ளலாம் எந்த பிரச்சனையுமே கிடையாதா? அந்த சாதிகளுக்குள்ள எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா திருமண உறவு முறை வச்சிருக்கிறாங்களா? அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆணவ கொலைகள் நடக்கிறதே கிடையாதா? இன்னும் வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா, இன்னமும் ஆஹ் பட்டியல் சமூகத்துக்குள்ள இருக்கிற பறையர் குடியிருப்புகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சக்கிலியர் சமூகம், அதாவது அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து போகக்கூடாது, அந்த தெருவழியே நடக்கக்கூடாது. இன்னும் சொல்ல போனா பறையர் சமூகத்து பெண்களையோ ஆண்களையோ வந்து பாத்தீங்கன்னா அருந்ததியர் சமூகத்தை சார்ந்த பெண்களோ ஆண்களோ காதலிச்சா அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆணவ கொலை இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. இது போன்ற விஷயங்களை கோபிநாத் புரட்சி விதைக்கிறாருல, நீங்க பட்டியல் சமூகத்துக்குள்ள இருக்கிற எல்லா சமூகத்தையும் கூப்பிட்டு வச்சு இந்த பக்கமும் அந்த பக்கமும் உட்கார வச்சு பட்டியல் சமூகத்துக்குள்ள இவ்வளவு முரண்கள் இருக்குதா, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குதா, இதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி பாக்குறீங்க அப்படின்னு அந்த விஷயத்த முதல்ல அந்த புரட்சியை பண்ணுங்கடா, புரியுதா? அந்த புரட்சியை பண்ணி அங்க இருக்கிற பிரச்சனையை வந்து பாத்தீங்கன்னா வெளி மக்களுக்கு பேசி இதையெல்லாம் காட்டுங்க. அதை விட்டுட்டு உட்கார வச்சுக்க வேண்டியது பட்டியல் சமூகம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா குறிப்பிட்டு அதற்கு ஆப்போசிட்டா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மிகவும் பிற்படுத்தப்பட்ட இல்ல பிற்படுத்தப்பட்ட மக்களை உட்கார வச்சு அந்த மக்களை வந்து பாத்தீங்கன்னா கட்டம் கட்டுற ஒரு ஒரு மனநிலை இருக்கு பாருங்க. இது மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா சாதிய மனநிலையோட வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மனநிலை. என்ன மாதிரியான மனநிலை நான் கேட்கிறேன்? பெண்களா பிறந்துட்டாங்க ஆண்களா பிறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க அவங்க அவங்களுடைய சமூகத்துல பிறந்துட்டாங்க, அவங்களுடைய சமூகத்துல திருமணம் பண்ணா கோபிநாத் அவர்களுக்கும் இல்ல மற்றவர்களுக்கும் என்ன பிரச்சனை? ஏன் அதை பண்ணக்கூடாதா? அதை செய்யக்கூடாதா? அதை செய்யக்கூடாது ஏன்னா சட்டம் எதுனா சொல்லுதா? ஏன் சொந்த சமூகத்துக்குள்ள காதலிக்கவோ திருமணம் பண்ணவோ வந்து பாத்தீங்கன்னா செய்யக்கூடாது சட்டம் என்ன இருக்குதா? ஏன் மாற்று சமூகத்துல பிறந்துட்டாங்க அப்படின்னா பட்டியல் சமூகத்துல இருக்கிற பெண்களையும் ஆண்களையும் தான் திருமணம் பண்ணுமா, காதலிக்கணுமா? இது என்ன வந்து எழுதப்படாத ஒரு சட்டமா? என்ன மாதிரியான மனநிலை? அவன் பிடிச்சதா அவன் செஞ்சுட்டு போறான். இவனுங்களுக்கு என்னவோ வந்து பாத்தீங்கன்னா பட்டியல் சமூகத்துக்குள்ள இருக்கிற புரட்சியை உடைக்கிறன்ற பேர்ல, நொட்டுன்ற பேர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த சமூகத்துக்கு மட்டுமே நொட்டணுமா? என்ன மாதிரியான வந்து பாத்தீங்கன்னா எபிசோடு இதெல்லாம்? கேவலமா இல்ல, அசிங்கமா இல்ல? இதற்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த புரட்சிய போராளிகள் பூரா நேத்திருந்து வந்து பாத்தீங்கன்னா குதிச்சிட்டு இருக்கிறானுங்க. டேய், இந்த புரட்சிய போராளிகள் எல்லாம் குதிச்சிட்டு இருக்கிறானுங்க தெரியுமா? மிக பெருசா வந்து பாத்தீங்கன்னா ஜாதியை ஒழிக்கிறன்ற பேர்ல தன்னுடைய நிலையை தக்க வச்சுக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. முதல்ல இவனுங்க இவனுங்க குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பட்டியல் சமூகத்துக்குள்ளே இருக்கிற சாதிகளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா காதலை ஏற்படுத்தி திருமணம் பண்ண வச்சு அங்க முதல்ல புரட்சியை வந்து பாத்தீங்கன்னா நொட்டுங்கடா. அதுக்கப்புறம் வந்து மேல்தட்டு மக்கள் நீங்க சொல்ற ஆதிக்க சாதி மக்களுடைய சாதியை ஒழிக்கலாம், அந்த வீட்டு பெண்களை கட்டலாம், அந்த வீட்டு ஆண்களை கட்டலாம் அப்படின்னு புரட்சியை நொட்டலாம். புரியுதா? முதல்ல உங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த புரட்சியை நொட்டுங்க பாக்கலாம். அங்கெல்லாம் எவனும் நொட்ட மாட்டீங்க. உங்களுக்கு கீழே இருக்கிற எந்த ஒரு சமூகத்து மேலேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காதலும் வராது, அங்க திருமணம் நடக்காது, எதுவுமே பண்ண மாட்டீங்க. ஆனா நேரா வந்துட வேண்டியது ஜாதிக்க சாதிகளின் பெண்களை வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் வளர்த்து இருக்கிறாங்க, ஆதிக்க சாதிய ஆண்களுடைய மனநிலை இப்படித்தான் இருக்கு அப்படின்னு நொட்டிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா புரட்சி பண்றதுக்கு வரானுங்க. எவ்வளவு கேவலமான விஷயம். ஆஹ் கோபிநாத் அவர்களே, புரட்சியை பேசுறன்ற பேர்ல புரட்சியை விதைக்கணும் அப்படின்னா சரியான இடத்துல இருந்து விதைக்கணும், புரியுதுங்களா? ஒரு பட்டியல் சமூகத்துல இருக்கிற ஒரு பொண்ணை உட்கார வச்சுட்டு மீதி இருக்கிற எல்லா பொண்ணுங்களுக்கும் நீங்களும் பட்டியல் சமூகத்தை சார்ந்த பசங்களை வந்து பாத்தீங்கன்னா திருமணம் பண்ணுவீங்களா அப்படின்றது முட்டாள்தனமான வாதம், முட்டாள்தனமான கேள்வி, புரியுதா? அந்த கேள்வியை கேட்கக்கூடாது. அதே இடத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு கேள்விய மற்றவர்கள் கேட்டா நாக்க புடிங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்களாம் செத்துருவீங்க. என்ன அப்படின்னா, உன் வீட்டு பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா முதல்ல இப்படி பட்டியல் சமூகத்துல இருக்கிற ஒரு இளைஞருக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் பண்ணி வைப்பியா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா உன் வீட்டு பையனுக்கு பட்டியல் சமூகத்துல இருக்கிற ஒரு பெண்ணை, அதுவும் மிக மிக ஏழ்மையா இருக்கிற ஒரு பெண்ணையோ ஒரு பையனையோ வந்து பாத்தீங்கன்னா திருமணம் பண்ணி வைப்பியா அப்படின்னு கேட்டா எவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க நொட்டுவானுங்க இவனுங்க. இல்ல இல்ல, அவங்க அவங்களுடைய முடிவு தான் வந்து பாத்தீங்கன்னா சரி, அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா திருமணம் பண்ணி வைப்போம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நொட்டுவீங்க. அதே விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா இங்க வன்னியர் சமூகமோ இல்ல கொங்கு வேளாளர் சமூகமோ இல்ல நாடார் சமூகமோ இல்ல முதலியார் சமூகமோ இல்ல இன்னும் இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட அனைத்து சாதிகளும் செஞ்சா இவனுங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொத்துக்கிட்டு வந்துடும். ஆஹ் அங்கதான் சாதியை ஒழிக்கிறேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வருவானுங்க. எவ்வளவு கேவலமான ஆட்கள் நீங்கெல்லாம். இதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? இது போன்ற நிகழ்ச்சிகள் வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான விஷயத்தை இங்க ஊக்குவிக்குது அப்படின்னா கலப்பு திருமணங்கள். கலப்பு திருமணம் எப்படி இருக்குது அப்படின்னா வச்சுக்க, பட்டியல் சமூகத்துல இருக்கிற ஆணையும் பெண்ணையும் தான் திருமணம் பண்ணணும். அதுதான் புரட்சி, அதுதான் இது. ஏன் பட்டியல் சமூகத்துக்குள்ளே இருக்கிற எத்தனையோ சாதிகள் இருக்கு, அந்த சாதிகளுக்குள்ளான சாதி கலப்பு திருமணங்களோ இல்ல முரண்களோ வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா ஒழிச்சிட்டோம், மொத்தமா கிடையாது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்ல முடியுமா? அதை தீர்க்க முடியுமா? நான் கேட்கிறேன். எத்தனையோ இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கு, குறிப்பிட்ட பட்டியல் சமூகத்துக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா காதலிச்சதாக அந்த அந்த ஆட்களை வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட பட்டியல் சமூகத்துக்குள்ள இருக்கிற நான் தான் பெரிய ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு சாதியினர் வந்து அவங்கள கட்டி வச்சு அடிச்சதை வந்து பாத்தீங்கன்னா இதையெல்லாம் தாண்டி தீடா தீண்டாமை தடுப்பு சுவர்லாம் கட்டி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் இன்னமும் இருந்துட்டு தான் இருக்கு, புரியுதா? இதெல்லாம் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒழிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மத்த சமூகத்துக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா புரட்சியை நொட்டுங்க அப்படின்னு கோபிநாத் அவர்களுக்கும் சொல்லிக்க விரும்புறோம். இதை வச்சுக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நேற்று இருந்து கதறிட்டு இருக்கிற இந்த புரட்சி போராளிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கும். ஏன்னா இந்த விஷயத்தெல்லாம் ஒருபோதுமே வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாது. இவனுங்க யாரும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை பார்த்து வந்து பாத்தீங்கன்னா சொல்றதுக்கு குறிப்பிட்ட அந்த மக்களை தான் திருமணம் பண்ணா அந்த மக்களை தான் காதலிக்கணும், அந்த காதல் தான் புனிதம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றதுக்கு நீங்க யாருடா? நீங்க யாரா வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாம் கட்டளை போறதுக்கு? எங்களுடைய உரிமை, எங்களுடைய விஷயம், நாங்க எதை செய்யறோமோ எதை பண்றோமோ அது எங்களுக்கு சார்ந்தது, புரியுதா? அதையெல்லாம் நீ இதை செய்யக்கூடாது, இதை பண்ணாதான் புரட்சி, இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒருபோதுமே வந்து பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோன்ற மனநிலையோட தான் எல்லாருமே இருக்கணும், புரியுதா? இந்த மாதிரி தற்குறிகளுடைய விஷயங்களை பார்த்து பெருமளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கண்டுக்க வேண்டாம் அப்படின்னும் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த காணொலி மூலமாக விமல்வர்மன் சொல்லிக்க கடமை பட்டிருக்க. நன்றி, வணக்கம்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.